அவரே குறிப்பிட்டு சொன்ன கதை பேய்களும் பீடங்களும் சொல்லிட்டு. ஒரு பொண்ணு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தை, அது வந்து திடீர்னு வீட்டுக்கு வந்த உடனே, ஐயோ அப்பா, எங்கள் காலேஜில் படிக்கிற பொண்ணு, எங்கள் மேடத்துக்கு வந்து பேய் பிடிச்சிருச்சு, உடனே வந்து டெங்கு டெங்கு டெங்குன்னு ஆடுறாங்க, ஒரே அட்டகாசம் பண்ணுறாங்க, போ வெளியில் அப்படிங்கிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க. என்னம்மா ஏம்மா பேய் பிடிச்சிது? எனக்கு அவர் பேய் கதைகளெல்லாம் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு எப்படிம்மா பேய் பிடிச்சதுங்கிற. ஒன்றும் இல்லைப்பா, நான் போகும்போது பஸ்ஸில் ஏறினேன், பஸ்ஸில் உட்காந்துருக்கிறேன், அவங்க மேடம் வந்து நின்னாங்க. ஏற்கனவே எனக்கு தலைவலி, என்னால் எந்திரிக்க முடியல, கொஞ்சம் தள்ளி உட்காந்து உட்கார சொன்னேன். வேறப்பா திரும்பி நின்றுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு பெண்ணு வந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு நான் எப்படி அப்படியே உட்காந்துருக்க முடியும், நான் எந்திரிச்சு இடம் கொடுத்தேன். காலேஜுக்கு வந்த உடனே எனக்கு இடம் கொடுக்காம இன்னொருத்துக்கு நீ எப்படி இடம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அப்படி டிங்கு டிங்குன்னு ஆடுறாங்க. அவங்களுக்கு பேய் தான் பிடிச்சிருக்குது அப்படின்னா. அப்புறம் இவர் சொல்றாரு, அம்மா அது சாதாரண பேய் இல்லை, பதவி பேய். என்ன அது அமைச்சர் ரூபத்தில் இருக்கும், அதிகாரி ரூபத்தில் இருக்கும், ஆசிரியர் ரூபத்தில் இருக்கும், எந்த ரூபத்தில் வேணும்னாலும் அந்த பேய் வருமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாம் சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மறுநாள் சமாதானம் பண்ணுறதுக்காக இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனால் அதுக்கு மேலே ஆடுறாங்க அந்த அம்மா. அது கிடையவே கிடையாது, நீ டிசி வாங்கிட்டு போ அப்படின்னு அந்த அம்மா தயாராக இருக்கு. உடனே இதை சொல்லலான்னு அவர்கிட்ட போய் தலைமை ஆசிரியர்கிட்ட போய் சொன்னா அவர் அதுக்கு மேலே ஆடுறாரு. அவர் அதெல்லாம் எங்கள் ஸ்டாப்பை வந்து அவமதிச்சிட்டாப்ல, நான் விட மாட்டேன், போயே தீரணும், டிசி வாங்கி எனக்கு வேணுமா மன்னிப்பு கேளு. சரி, இவர் ஒரு முடிவுக்கு வந்தார். மன்னிப்பு கேட்க சொல்லிட்டாங்கல்ல, மன்னிப்பாவது கேட்டுடுவோம், அம்மா நீ மன்னிப்பு கேட்டுடுவா சொல்லிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்தா காலேஜ் மாணவர்கள் பூரா வெளியில் நிற்கிறாங்க. ஐயா இது சாதாரண பேய் இல்லைங்க, பையன் ஒரு மாணவன் சொல்கிறான், இது சாதாரண பேய் இல்லைங்க, அந்த பீடத்தில் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அந்த பீடம் அந்த பேயை வந்து உருவாக்கி இருக்கு, அந்த பீடத்திலிருந்து அவங்கள இறக்கணும், எப்படி இறக்கணும்னு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். நாங்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் இறக்குறோம், நீங்கள் போங்கிறாங்க. அவர்களை விட்டுவிட்டு அவர் புறப்பட்டார். எப்படி இறக்கினார்கள் என்பது அவருக்கு தெரியாதுன்னு கதை முடியுது. என்ன அற்புதமான ஒரு கதை.
வேற யாருக்கா?
ஒரு நல்ல ஒரு இந்த கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருவரை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய செயலாளருக்கு தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான்